டைலரிங்க்கு தேவையான திங்ஸ் தாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இஞ்சி டேப்பு தாங்க. இஞ்சி டேப்பு நமக்கு மெயினாக மெஷர்மெண்ட்டு எடுக்கிறதுக்காக நமக்கு தேவைப்படும். அதனால் இஞ்சி டேப்பு நீங்கள் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு சிஸ்ஸர் நமக்கு தேவைப்படும். சிஸ்ஸர் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. ஸோ அவங்கவுங்க விருப்பப்படி தான் சிஸ்ஸர் வாங்குறதுலாம். இரும்பில் வந்து பெருசாக இருக்கும், 11, 9, 10, 11 அந்த மாதிரி சைஸ் பெருசாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொடி வச்சும் இருக்கும். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. இது கிளாத் கட் பண்ணுறதுக்கு இது மெயினாக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கேல் வந்து நம்ம கரெக்டான மார்க் பண்ணி கரெக்டாக லைன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த ஸ்கேல் யூஸ் ஆகும். அதனால் ஸ்கேல் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா ஸ்லீவ், அதாவது கை நமக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணாத ஷேப் மேக்ஸிமம் இந்த பிகினர்ஸுக்கு வந்து இந்த ஷேப் வராது. இது வந்து ஷோல்டர்கிட்ட வர்ற பாயிண்ட்டுக்கிட்ட வைக்கணும். இது அண்டர் ஆர்ம், அதுக்கிட்ட வச்சு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி இந்த ஷேப் கொண்டுட்டு வர்றதுக்காக தான் இந்த ஸ்கேலு. இது ஆல்ரெடி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். நெக்ஸ்ட்டு நீட்டாக போடுவாங்க பிகினர்ஸு. அதனால இந்த கர்வ் லைன் கரெக்டாக வர்றதுக்காக இந்த ஸ்கேல் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு முன்கழுத்து பின் கழுத்துலாம் போடுறதுக்கு இந்த கர்வ் கரெக்டாக நம்ம வர்றதுக்காக இதை நமக்கு வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ஸ்கேலையும் நீங்கள் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இந்த லூப் டர்னர் நமக்கு முக்கியமானது தான். இப்போ நிறைய டிசைன் பண்ணி கேட்குறதுனால இந்த லூப் டர்னர் நமக்கு முக்கியம் தேவைப்படும். நாட் எடுக்கிறதுக்காக அந்த லூப் எடுத்து இந்த கிளாத் எடுத்து இந்த லூப்பு கரெக்டாக இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வச்சு நம்ம செக்யூர் பண்ணிக்கணும். செக்யூர் பண்ணிக்கிட்டு லைட்டாக இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி நம்ம இப்படி இப்படி செஞ்சு இழுக்கும் பொழுது நமக்கு கரெக்டாக அந்த லூப் நமக்கு கிடைக்கும். அதுக்காக இந்த லூப் டர்னர் நீங்கள் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட் இது aari work, embroidering work, patch work அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த பல்வீல் வந்து யூஸ் ஆகும். பல்வீல் வந்து யூஸ் ஆகும். இதை வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு இந்த நீடில் பாருங்கள். இதில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று இது பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த எட்ஜ் இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த எட்ஜால் தான் நம்ம பிரிக்கணும். இன்னொன்று லைட்டாக அந்த நடுப்புற ஷார்ப்பாக இருக்கும் லைட்டாக. அது வந்து நீங்கள் கரெக்டாக பிரிக்கும் போது கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் வந்து இப்படி கரெக்டாக மூவ் பண்ணி இதை இது பண்ணணும். லைட்டாக அப்படி த்ரெட்டுக்கிட்ட வந்து மூவ் பண்ணி இப்படி வேகமாக நம்ம இழுத்துட்டோன்னா கிளாத்து வந்து கட் ஆகிடும். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இதை வந்து லைட்டாக அந்த எட்ஜில் அப்படி லைட்டாக அந்த த்ரெட்டை மட்டும்தான் அப்படி பிரித்து நீங்கள் எடுக்கணும். அதனால இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாங்கிக்கிங்க, இது உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்விங் மிஷினுக்கு நம்ம நீடில் வந்து த்ரெட்டு கோக்குறதுக்காக அந்த நீடில் வழியாக இதில் வந்து ஒரு தின்னான ஒரு கம்பி இருக்கும். இது வழியாக வச்சு இந்த இப்படி எடுத்தோம்னா நமக்கு சீக்கிரம் இதை கோத்துடலாம் த்ரெட்டு ஸ்விங் மிஷினுக்கு. அதனால் இதை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி இனிமேல் உங்களுக்கு நான் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ போடுவோம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.